இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது செய்கிற டைமுமே ரொம்ப கம்மி தான். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஆயில், ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கரம் மசாலா, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கஸ்தூரி மேத்தி, உப்பு. இதனுடைய அளவுகள் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய சப்பாத்திக்கு தேவையான அளவு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கோட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முட்டை, கார்ன்ஃப்ளவர், கஸ்தூரி மேத்தி, காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, தண்ணி. இப்போ பேன் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஜீரகம், கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். அது வரையும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி, உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மத்து அப்படி இல்லைன்னா ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி தேய்க்கிறப்ப வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மாதிரி நான் மசிச்சு எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி மசிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க சப்பாத்திலேருந்து 3 உருண்டையாக நான் இதை வந்து டிவைட் பண்ணிக்கிறேன். இப்போ மாவை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அந்த உருண்டையில் தேய்ச்சிக்கோங்க. உருண்டை மேலேயுமே வந்து அப்படியே லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் தேய்க்க ஆரம்பிங்க. ரொம்ப தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தின்னாயிரும். அது மாதிரி கனமாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணணும். அதனால கரெக்டாக ஈவனாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் வந்து ஈவனாக இருக்க மாதிரி தேய்ச்சிக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசைகிறப்ப டைம் எடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா தேய்க்கிறப்ப வந்து உங்களுக்கு ஒட்டாமல் இந்த மாதிரி சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி 3 உருண்டையிலுமே தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு பக்கமாக வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கத்தை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணுறதுனால ஒரு சைடே கரெக்டாக ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணுறப்ப கரெக்டான ஒட்டுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து மூடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணுறப்ப வந்து எக்ஸஸ் ஆனதெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் மசாலா இல்லாத பக்கமாக பார்த்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு ரெண்டு ஜாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் மசாலா வந்து வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு வந்து தூவிட்டு நீங்கள் வந்து மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்ருங்க. மசாலா வந்து வெளியில் வராத அளவுக்கு லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், நல்லா பெருசாக வரும். நீங்கள் வந்து பொறுமையாக தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பெருசாக கிடைக்கும். இப்போ இது மூணுமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் எதுவுமே சேர்க்காம தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து நம்ம சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோட் பண்ணதுக்கப்புறமா உப்பி வராது. அதனால இப்போ வந்து சும்மா வந்து சுட்டு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து காஷ்மீரி தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி தூள் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறோம். ரெட் சில்லிலாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் அதிகமாயிரும். இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அந்த கலவை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கோட் ஆகும். இந்த மாதிரி ப்ரெஷ் அப்படி இல்லைன்னா ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து கோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேலோ ஃப்ரை தான் பண்ணுறேன், நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கோங்க. தோசை கல்லே நான் வந்து பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா மேலேயும் நீங்கள் வந்து ப்ரெஷ் வச்சு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா கோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட வந்து இப்படி பண்ணி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷ் அப்படி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு வெறும் ரைத்தா வந்து சாப்பிட்டிங்கன்னா கூட போதும். இது ஆஃபீஸ்க்காக இருக்கட்டும், ஸ்கூல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவு வச்சு நிறைய ரெசிபீஸ் வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.